எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு உங்களுக்கே தெரியும், மலச்சிக்கல். மலச்சிக்கல் ஒரு மனச்சிக்கல். ஆமாங்க, உண்மை தானே. நம்மளுக்கு மலச்சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் நம்ம சிந்தனை அங்கேயே தான் இருக்கும். மனசில் ஒரு ஏதோ சிக்கல் இருக்க மாதிரியே இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி ஒரு மருத்துவராக உங்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டியது என்னோட கடமை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப விலை மலிவாக நான் சொல்ல போகிறேன். நம்ம சாப்பிட்ற தினமும் சாப்பிட்ற காய்கறிகளில் வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு 5 காய்கறிகள் இருக்குங்க. இதை ஆல்ரெடி சாப்பிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த 5 காய்கறிகளையும் டெய்லி நீங்கள் உணவில் காலையிலையோ மத்தியானமோ நைட்டோ எப்படியாவது நீங்கள் சமையல்லையோ இல்லை பச்சையாவோ சாப்பிட்றே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல் மருந்தே இல்லாமல் சரியாயிரும். இப்போ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதெல்லாம் விலை மலிவு தான். நீங்கள் விலை உயர்ந்த மருந்துகளையோ விலை உயர்ந்த வெளிநாட்டு காய்களையோ வாங்கி சாப்பிடணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய விலை மலிவான 5 காய்கறிகள் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தினமும் சாப்பிட்ருவாங்க, மலச்சிக்கல் வந்து பறந்தே போயிடும். சரி, என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாமா? மலச்சிக்கலை போக்குறதுல முதலாவது நீங்கள் சாப்பிட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை. அதில் பாலக்கீரை. தெரியாதவங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக தெரியும், நம்ம ஊரில் கிடைக்கிது பாலக்கீரை. இதில் பார்த்தீங்கன்னா ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நார்ச்சத்து மற்ற கீரைகளை விட இதில் அதிகமாக இருக்கனால மலச்சிக்கலை பொறுத்த வரைக்கும் பாலக்கீரை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்காக மற்ற கீரைகளை சாப்பிட்டா பலன் இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை அப்படின்னு இருக்குது. ஆனால் மலச்சிக்கல் பொறுத்த வரைக்கும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பாலக்கீரையை சாப்பிட்டிங்கன்னா பெனிஃபிட் நல்லாயிருக்கும். அது கிடைக்காதவங்க மற்ற கீரையை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பொதுவாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, மலச்சிக்கல் போகணும்னா தண்ணி நிறைய குடிக்கணும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் இந்த பாலக்கீரையை பொறுத்த வரைக்கும் தண்ணி நீர்ச்சத்தும் இதில் சேர்ந்தே இருக்குது. அதனால் உங்களுக்கு மலச்சிக்கலை போக்குறதுல இது முக்கியமான பங்கு வகிக்குது. வாட்டர் வந்து கண்டிப்பாக குடிக்கணுங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம் எப்போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து, அதாவது மினிமமாக வந்து ஒரு 6 தடவையாவது நீங்கள் யூரின் போகணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேர்லாம் காலையில் யூரின் போனாங்கன்னா நைட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். மலச்சிக்கலும் உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். மலச்சிக்கலை போக்குறதுல ரெண்டாவது உதவி பண்ணக்கூடிய காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி. உங்களுக்கு தெரியும் இல்லையா, படத்தில் இருக்குது பாருங்கள். ப்ரொக்கோலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அந்த ஃபேமிலியை சேர்ந்தது. இதில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் டி இருக்கக்கூடிய ஒரே காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொக்கோலி தாங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம மலச்சிக்கலை போக்குறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நம்ம ப்ரொக்கோலி சாப்பிடும்போது அதில் உள்ள நார்ச்சத்து நம்ம உணவில் கலந்து குடலில் போய் குடல் இயக்கத்தை சீர்படுத்தி மலம் வந்து ஈஸியாக ஒரு மூமெண்ட்டில் வெளியேற உதவுது. உங்களுக்கே தெரியும், வயிற்றில் வந்து பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வந்து கழிவுப் பொருட்கள் நகர்ந்து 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 மலக்குடல் மலவாய் வழியாக வெளியே வருது. அந்த உடல் இயக்கம், வயிற்றில் இயக்கம் இல்லாத காரணத்தினால தான் நம்மளுக்கு மலச்சிக்கல் வருது. அப்போ ஒரு சைடு தண்ணி நல்லா குடிக்கணும், நான் சொன்ன விஷயங்களை சாப்பிட்ணும். அப்படி பண்ணிங்கன்னா குடல் இயக்கம் சீர் செய்து உங்களுக்கு மலச்சிக்கலை போக்குது.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை போக்குறதுக்கு சாப்பிட வேண்டிய காய் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட். உங்களுக்கு தெரியும் இல்லையா, குழந்தைகளுக்கு நிறைய பிடிக்கும் கேரட்டு. இதை சாப்பிட்டோம்னா உங்களுக்கே தெரியும் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இதில் பீட்டா கரோட்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அதுதான் வைட்டமின் ஏவாக மாறுது. கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குடலில் பார்த்தீங்கன்னா இன்டெஸ்டைன் சொல்கிறோம் இல்லையா, குடல், அதில் மியூக்கஸ் மெம்பரேன் இருக்குங்க. அதுக்கு வாட்டரை வந்து நம்ம குடிக்கக்கூடிய வாட்டர் சரியாக போய் சேர்றதுக்கு இந்த கேரட்டில் உள்ள ஃபைபர் வந்து உதவுது. அப்போ தான் மலத்து கூட தண்ணி சேர்ந்து மலச்சிக்கல் இல்லாமல் ஈஸியாக அது வெளியேறும். அதனால் கேரட் வந்து தினமும் சாப்பிடுங்க. மலச்சிக்கலை போக்குறதுக்கு நாலாவதாக சாப்பிடக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா பைசம் சட்டைவம். அது என்ன டாக்டர்னு கேட்குறீங்களா? அறிவியல் பேர் சொல்கிறீங்க. நம்ம ஒரு பச்சை பட்டாணி, க்ரீன் பீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், பச்சை பட்டாணி தான். இந்த பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கெட்லலாம் அடைச்சி வருது. அதெல்லாம் சால்ட்டு கண்ட கண்ட இதெல்லாம் கலந்துருப்பாங்க. நம்ம வீட்டில் சாதாரணமாக கடையில் வாங்கின பச்சை பட்டாணியை நம்ம குழம்புல போட்டு சாப்பிடுவோம், இல்லை நல்லா வறுத்து சாப்பிட்லாம், அவிச்சு சாப்பிட்லாம். அதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதில் உள்ள நார்ச்சத்து என்ன பண்ணுதுன்னா நம்ம குடலில் நீர்ச்சத்தை உறிஞ்சுறதுக்கு பயன்படுது. இதனால் நம்மளுக்கு மலச்சிக்கல் போய் மனச்சிக்கல் போய் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதனால் அப்பப்போ பட்டாணியை வந்து நல்லா கொறிச்சிட்டே வாங்க. இந்த பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா ராஃபினோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இதுதான் நம்ம குடலில் நீர் சேர்றதுக்கு முக்கிய காரணியாக இருக்குது. பச்சை பட்டாணி ரொம்ப நல்லது. கடைசியாக அஞ்சாவதாக மலச்சிக்கலை போக்குறதுக்கு நம்ம சாப்பிட வேண்டியது ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரை கிழங்கு, இல்லைன்னா சீனி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா. பொதுவாக நீங்கள் கேட்கலாம், இதில் வந்து சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடாதமே அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. நார்மல் கிழங்கை விட சீனி கிழங்குல, சக்கரை கிழங்குல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மி தான். அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்புல சேரும். நீரிழிவு நோய்கள் கூட இதை சாப்பிட்லாங்க. முக்கியமாக இதில் நார்ச்சத்து பயங்கரமாக இருக்கும். இந்த சீனிக்கிழங்கை நீங்கள் அவிச்சிட்டு அதை பிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதிலே ஃபைபராக இருக்கும். அதுதான் நார்ச்சத்துங்க. இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை நீக்கி மலம் ஈஸியாக வெளியேறதுக்கு உதவி பண்ணுது. இது போக இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு பாடியில் எலக்ட்ரோலைட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த சீனிக்கிழங்கு உங்களுக்கு பயன்படுது. அதனால் மலச்சிக்கலை போக்குறதுக்கு சீனிக்கிழங்கு வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 தடவை கூட நீங்கள் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் கூட தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நான் சொன்ன இந்த 5 காய்கறிகள், அதுக்காக 5மே நீங்கள் வந்து டெய்லி சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு 1 2 1 2 அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் எல்லாமே சாப்பிட மாதிரி இருக்கணும். இது போக தண்ணி வந்து நிறைய குடிச்சிட்டே இருக்கணும். இது போக பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் சாப்பிட்றத கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் மலச்சிக்கல் நீங்கி மனச்சிக்கல் நீங்கி சந்தோஷமாக வாழலாம். இன்னும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள். லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.